எல்லோருக்கும் வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா? இந்த இது இது குறித்து தான் நம்ம வந்து பொதுவாக பேசுறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, திரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் தனியாக ஒரு கட்சியை துவக்குவதற்கான ஆயுத்த வேலைகளில் இருக்கிறார். இது இன்றைக்கு தினமலர் பத்திரிகையில வந்திருக்கிற செய்தி. அப்படி அவர் தனியாக கட்சியை ஆரம்பித்து தேர்தலை அவர் சந்திக்கிற பொழுது நிச்சயமாக திமுக கூட்டணியில் அவர் அங்கம் வகிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள பாஜக தலைமையிலான என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில அவர் அங்கம் வகிப்பார். ஓ பன்னீர்செல்வம் இந்தியா கூட்டணியில அங்கம் வகிப்பார். அப்ப மோடியா லேடியா என்று நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து களம் கண்டு நாற்பதில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற அதிமுக என்பது இன்றைக்கு நிர்கதியாய் அனாதையாய் நடுத்தெருவில் விடப்பட்டு ஒரு அணி பாஜகவுக்கு அடிமையாகவும் மற்றொரு அணி திமுக கூட்டணியிலும் பயணிக்கிற பொழுது எம்ஜிஆர் கண்ட அதிமுக எங்க இருக்கு, அதனுடைய எதிர்காலம் என்ன? இது வந்து அப்ப இது இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்? ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்கிற தொண்டர்களின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? இதுதான் நம்ம வந்து இன்றைக்கு விவாதிக்கிற தலைப்பு. இதற்கு மாற்று என்ன என்றால், ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து நிற்கிற சக்தியாக, தேர்தலில் வெல்லுகிற சக்தியாக அதிமுகவை உருவாக்க வேண்டும். ஆனால் இபிஎஸும் ஓபிஎஸும் பெரிய கொள்கை ரீதியான வேறுபாடுகள்லாம் இல்லை. இவர்களது சுயநலம், யாருக்கு அந்த யார் குடும்பத்துக்கு அந்த பதவி, பணம், செல்வாக்கு இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த இயக்கத்தை இன்றைக்கு பிளவுபடுத்துகிறார்கள். அப்ப இப்படி ஒரு பிளவுபடுத்துகிற பொழுது அது இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலத்துக்கு நல்லதா, அதிமுக கட்சிக்கு நல்லதா, தொண்டர்களுக்கு நல்லதா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா? இதுல உங்களது கருத்துக்கள் என்ன? இது குறித்து தான் நம்ம இன்றைக்கு விரிவாக நம்ம பேச இருக்கிறோம். நம்முடைய விருப்பம் என்பது பாஜகவுக்கும் அடிமைப்படாமல் பாஜகவையும் எதிர்த்து திமுகவையும் எதிர்த்து தேர்தலில் வெல்லுகிற சக்தியாக அதிமுக விளங்க வேண்டும். அது எந்த அளவுக்கு சாத்தியம்? திமுக கூட எடப்பாடியை கைது செய்யக்கூடாது, வழக்கு போடக்கூடாதுங்கிறதுக்கு ஏதாவது டீல் போட்டிருக்காரான்னு தெரியல.
ம்.
அவருடைய நோக்கம் இயக்கத்தை ஒன்றுபடுத்துவது அல்ல, இயக்கத்தை பிளவுபடுத்துவது தான் அவருடைய நோக்கம்.
ம். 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 ம்.
வெளியில அனுப்பலான்னு தான் நினைப்பாரே ஒழிய, வெளியே இப்ப ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம இணைச்சு அதிமுகவை வலிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இமையளவும் இருப்பது போல தெரியல.
ம். ம். ம்.
பிரச்சனை என்னன்னா, நமக்கு எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறாரா தோற்கிறாராங்கிறது அல்ல, அதிமுக பலகீனப்படுதே அப்படிங்கிற வருத்தம், கவலை தான்.
ம். ம். ம்.
இல்ல அவங்க கூட இருந்தாங்கன்னா முஸ்லிம் ஓட்டு, கிறிஸ்டியன் ஓட்டு, தாழ்த்தப்பட்டவர்கள், அந்த சிறுபான்மையினரது ஓட்டு, அதெல்லாம் பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கு எதிராக இல்ல போகுது. திமுக மேலேயே அதிருப்தி. அதிமுக ஓட்டு போடலாம், ஆனா எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு தனித்தனியா ஓட்டு போட விருப்பம் இல்லை.
ஆமாங்க.
பிஜேபி கூட கூட்டணி வச்சு கட்சி பிரிஞ்சு இருந்ததுன்னா திமுகவுக்கு வேண்டாம், இதுக்கும் வேண்டாம், வேற யார வேற யாருக்காவது தான் போடணும்.
ஆமா.
பலமா அந்த திமுக கூட்டணியை நம்ம எதிர்த்து ஜெயிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
ம்.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.